ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரெமெடி செய்ய போகிறேன். இது எல்லாமே முழுக்க முழுக்க குழந்தைங்களுக்காக. இப்போ சம்மர் ஹாலிடேஸ் இல்லையா, எல்லாமே குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நல்ல ஊட்டச்சத்தாக நல்ல வேல்யூபிளாக இருக்கிற ஃபுட்டு நம்ம கொடுக்கணும். ஸ்நாக்ஸு. ஸோ கடையில் வாங்கி தரதை விட நம்ம வீட்டில் செஞ்சு தர்றது நல்லது, ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு தான் நான் இன்றைக்கி வந்து வேர்க்கடலை அண்ட் சீசம் எள்ளு ரொம்ப மஸ்ட்டு. குழந்தை வளர்ச்சிக்கு வந்து போன் கால்சியம் எல்லாமே கிடைக்கிற ஒரு சத்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் எல்லாத்துலேயுமே இருக்குது. இது ரொம்ப மஸ்ட்டு குழந்தைங்களுக்கு. ஸோ இது மட்டுமே நீங்கள் செஞ்சு கொடுங்க, சூப்பராக நல்லா இருப்பாங்க. வேர்க்கடலை ஒரு 1/4 கிலோ மேலே எடுத்திருக்கேன். சீசம் வந்து பிளாக்கில் எடுத்திருக்கேன், அதுதான் ரொம்ப நல்லது. அது வந்து 2 பேக்கெட்டு சமபந்தி நெல்லுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸோ அதுதான் 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய், அச்சு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். உருண்டை பிடிக்க ஒரு ரெண்டு இல்லை 3 ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். வாங்க இது ஒன் பை ஒன்னாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வேர்க்கடலை ரோஸ்ட் பண்ணுறத கொஞ்சம் நேரம் ஆகும். எள்ளு வந்து போட்ட உடனே கொஞ்சம் நேரத்துக்குலாம் படப்படன்னு பொரிஞ்சிடும். ஸோ அதுதான் அது வறுத்த தன்மை. அதுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ வந்து வேர்க்கடலை வறுத்துக்கலாம். இதை பாருங்கள், நல்லா ரோஸ்டடாக வறுத்துட்டேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு போட்டிருக்கேன் பேலன்ஸ் பருப்பு. இதுலேயே நம்ம வந்து ஏலக்காய் போட்டுடலாம். ஒரு 5-6 ஏலக்காய் போட்டுடலாம். இதில் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துச்சுன்னா ஏலக்காய் நல்லா வெந்துடும், நல்லா குண்டு குண்டாக வரும், நல்லா பவுட்ரு ஆகும். ஸோ அதனால தான் நான் இப்படியே போட்டு தனியாக பண்ணாமல் இப்படியே போட்டு நான் பண்ணிக்கிறேன். இந்த பாருங்கள், எல்லாமே நல்லா வறுத்துட்டேன், ஆற வச்சுட்டேன். இதுலேருந்து வேர்க்கடலை வறுத்ததுலேருந்து ஏலக்காய் எடுத்து முதல்ல போட்டுட்டேன். ஏன்னா ஏலக்காய் நல்லா மசியணும் இல்லையா, நார் நிறைய வராது, அதனால் மசியணுன்றதுக்காக மிக்சியில் போட்டேன். இது பாருங்கள், வேர்க்கடலை நல்லா கலகலகலன்னு சவுண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ரோஸ்டடாக வறுத்துட்டு தோல் எடுக்கக்கூடாது, தோல் மஸ்ட்டு அப்படியே இருக்கணும் தோல். ஸோ தோலோடு தான் போட்டு நம்ம வறுக்கணும். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ ஒன் பை ஒன்று அரைச்சிடலாம். முதல்ல ஏலக்காய் அரைச்சிட்டு அப்புறம் வேர்க்கடலை போட்டு அரைக்கணும். அதுக்கப்புறம் தான் எள்ளு. வேர்க்கடலை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ஃபுல்லாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைக்கணும். இதை அரைச்சிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா அச்சு வெல்லம் உடச்சி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு மேலே எள்ளு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கங்க. பாருங்கள், ஏலக்காய் இருந்த இடமே தெரியல. ஸோ அந்தளவுக்கு நல்லா மசிஞ்சு பவுட்ரு ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிருக்கேன். அவ்வளோதான். நல்லா இதை நான் கிளறிட்டு உருண்டை பிடிச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல மணமாக வாசனையாக இருக்குது. நெய் ஊற்றினோடனே நல்லா அருமையாக இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது, ரொம்ப ஹெல்த்து நல்லது அவங்களுக்கு. ஸோ செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வேர்க்கடலைக்கு எள்ளு உருண்டைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.